Magaram.
மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. இரண்டாம் பாவத்தில் ராசியாதிபதி சனி இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது எல்லோரும் பயமுறுத்துவாங்க. ஏழரை நாள் சனி பாத சனியாக இருக்குது. வயசு ஓவராக இருந்தால் மாத்திரம் காலில் பிரச்சனை இருக்கும். தவிர இந்த இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லோருக்கும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சூரியனின் நிலைமை நல்லா இருக்குது, பண வசதி நல்லாவே இருக்கும், பேர் புகழ் இருக்கும். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் பிரமாதமாக இருப்பீங்க. சுக்கிரன் பலவீனமாக இருக்கார், பரவாயில்ல, அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. ஆனாலும் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். புதன் சுக்கிரன் இருக்கிற நிலைமை சரியாக இருக்குது, வியாபாரத்தை நல்ல லாபம் பார்ப்பீங்க. செவ்வாய் கோபத்தை கொடுக்கும், உஷாராக இருக்க, கம்மியாக பேசுங்கள். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம், வெளிநாட்டு வியாபாரத்தில் பேர் புகழ் பணம் வசதி எல்லாம் இருக்கும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம், பேர் புகழ் இருக்கும், வசதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனால் அலைச்சல்கள் கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்கும். கலைஞர்களுக்கு புது புது வாய்ப்புகள் உருவாக்கிறது, நல்ல காலம் என்று சொல்லலாம். ஸ்டூடெண்ட் படிக்கிற பசங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். வேலைக்கு செல்றவர்களுக்கு நல்ல காலம்தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. என்ன பரிகாரம் செய்யலாம்
பரிகாரம்.
பாருங்க. ஏழரை நாட்டு சனி பாத சனியாக இருக்கும் பொழுது சனிக்கிழமை டைம் இருந்தால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அந்த காலத்தில் செஞ்ச மாதிரி நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் சனிக்கிழமை. சனிக்கிழமை முடியவில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அரச மரம், நவகிரக கோயில் அல்லது ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு விளக்கை ஏற்றி விட்டு சாமியை சுற்றி வரணும். பாருங்கள், அரச மரத்துக்கு ஒரு தடவை சுற்றுங்க சனிக்கிழமை, ஆஞ்சநேயரை நாலு தடவை சுற்றுங்க, நவகிரகத்துக்கு ஒம்பது தடவை சுற்றணும் அப்படின்வாங்க. நான் நீங்கள் ஒரு தடவை சுற்றினா போகிறோம் அப்படின்னுவேன். வக்கரமாக சுற்றி வரக்கூடாது, கிரகமும் வக்கரமாக இருக்கின்றது. நீங்கள் அந்த கிரகத்தும் வக்கரமாக இருக்குது, நம்ம திரும்பி இப்படி சுற்றிட்டு வரலான்னு சுற்றி வராமல் இருந்து வரக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது சனிக்கிழமை காக்காக்கு எள்ளு சோறு வைங்க. இந்த மாதிரி நீங்கள் செப்டம்பர் மாதத்தில் செஞ்சீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.